பேச ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ரெண்டு பேருக்கு ஒரு ரொம்ப பெரிய thanks ஒன்று சொல்லணும். எங்களோட மெயின் ப்ரொடியூசர் சாய் தேவானந்த் சார் குவைத்தில் இருக்காங்க. அவங்க தான் இந்த படத்தோட ஆரம்ப புள்ளி. அவருக்கு வந்து அவர் இந்த நேரத்தில் எங்களோட ஜாயின் பண்ண முடியல, but I really thank him. அவரோட விஷன், அவரோட சப்போர்ட் வந்து இந்த படத்துக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருந்தது. தென் அலெக்சாண்டர் சார், அவர் உள்ளே வந்ததுக்கப்புறம் இந்த படத்தோட டிமென்ஷனே பயங்கரமாக மாறிச்சு. டிஸ்ட்ரிபியூட்டர்ஸும் சரி, அவர் சார் சொன்ன மாதிரி எக்ஸிபிட்டர்ஸ்லாம் இந்த படத்துக்கு இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க, நிறைய விஷயங்கள் சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சார் சொன்னப்போ வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதை இவ்வளோ ஒரு நல்ல இதுவாக எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி கொண்டு வந்ததுக்கு I thank Alexander sir. And முக்கியமாக எங்களோட பிஆர்ஓ சுரேஷ் சந்திரா சார், அவரையுமே நான் கண்டிப்பாக thank பண்ணியே ஆகணும். ஏன்னா அவர் இல்லைன்னா இவ்வளோ பெரிய கவரேஜ் எங்களுக்கெல்லாம் இருந்திருக்குமா அப்படிங்கிறது தெரியல. தென் உங்களோட கொஸ்டின்ஸ் எதனா இருந்தால் கேளுங்க.
இல்ல, முன்னெல்லாம் வந்து தெருக்கூத்து அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ அது வந்து ஜமா அப்படின்னு நீங்க கொண்டு வந்து காமிச்சால எல்லாம் மேல இல்ல, மேலோட்டம் தான் போவாங்க. ஸோ இந்த ஜமா ஆரம்பிக்கிறதுக்கு எந்த ஜமா கிட்டேருந்து கற்றுக்கிட்டீங்க? இந்த எத்தனை பேருக்கு எந்த ஜமா குருநாதரை வச்சு இவங்க கிளாஸ் எடுத்தீங்க?
திருவண்ணாமலை மாவட்டத்தில் தான் சார் தெருக்கூத்து ரொம்ப பிரதானமாக இருக்கிறது. அங்கே வந்து கிட்டத்தட்ட டாப்பாக இருக்க தாங்கல் சேகர் கலைமாமணி அவார்டெலாம் விருதுலாம் வாங்கியிருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு 35-40 வருஷமாக தெருக்கூத்து கலைக்கே தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சு அவர் பண்ணுறதும் இல்லாமல் நிறைய இளைஞர்களுக்கும் இப்போ சொல்லி கொடுத்து ரொம்ப சூப்பராக பண்ணிட்டு இருக்காரு அவர். அவர்கிட்ட தான் நான், என்னோட சொந்தக்காரர் அவர், என்னோட மாமா முறை வேணும் அவர். அவரோட கதையிலேருந்து ஒரு சின்ன பார்ட்டை எடுத்து தான் இந்த கதையே இம்ப்ரெஸ் ஆனது, இம்ப்ரெஸ் ஆகி படம் பண்ணது. அவரை வச்சு தான் ட்ரெயின் பண்ணணுங்கிறதும். ஏன்னா இங்கே தெருக்கூத்து கலை அப்படிங்கிறது வந்து ஒருத்தருக்கு ஒரு ஒரு விதமான ஸ்டைல் இருக்கு. இப்போ நீங்க திருவண்ணாமலை மாவட்டங்களே அந்த இந்த பகுதியில் போனீங்கன்னா வேற மாதிரி இருக்கும், இவங்களது ஒரு வேற மாதிரி இருக்கும். ஸோ இவங்களோட ஸ்டைல் அடாப்ட் பண்ணி தான் நம்ம இந்த படத்தை பண்ணியிருக்கோம். அவங்க தான் சார்ல இருந்து எல்லாருக்குமே ட்ரெயின் பண்ணாங்க. அதோட சேர்ந்து இங்க சாரதின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு, அவருமே வந்து இங்க தெருக்கூத்து பயிற்சி டீமுக்கு கொடுத்தாருங்க சார். இவங்க ரெண்டு பேர் தான் பண்ணாங்க.
இதில் இன்னொன்று, அந்த பெண்கள் மாதிரி நடிக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டம். அது நடிச்சுட்டே இருந்தால் உண்மையாலுமே நீங்கள் சொன்ன மாதிரி பாடி லாங்குவேஜ், இந்த ஆக்ஷன் எல்லாமே அப்படி தான் வரும். ஆனால் திடீர்னு நீங்கள் அர்ஜுனராக மாறும் பொழுது அந்த லாஸ்ட் எமோஷனல்ஸை எப்படி மாற்றுனீங்க? எப்படி கொண்டு அது உண்மையாலுமே அந்த எமோஷன் வந்து அப்பா வந்து திடீர்னு தெரிகிற மாதிரி இருந்ததுல அந்த இது வந்து நல்லா இருந்தது, வேற மாதிரி இருந்தது.
சார், நான் அங்க தெருக்கூத்து கலைஞர்கள்கிட்ட பார்த்த ஒரு விஷயம் தான் சார். அங்க வந்து பெண் வேஷம் போடுறவங்க இருக்காங்க, ஆண் வேஷம் போடுறவங்க தனியா இருக்காங்க, ரெண்டு வேஷமும் போடுறவங்க இருக்காங்க சார். அவங்க வந்து அந்த பெண் வேஷம் போடும்போது முழுக்க முழுக்க ஒரு பெண் மாதிரி நடந்துக்கிறாங்க, எல்லா விஷயங்களும் அப்படி இருந்தது. அவங்க திடீர்னு ஒரு ஒரு அர்ஜுனனோ உள்ள சூர வேஷமோ போட்டு வரும்போது அவங்களோட பாடி லாங்குவேஜ் வந்து திடீர்னு வேற ஒரு ஆளா டிரான்ஸ்ஃபார்ம் ஆகி நிக்கிறாங்க. அதே வந்து வேஷம் இல்லாத சமயத்துல ரொம்ப சாந்தமான ஒரு ஆளா இருக்காங்க. இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன்ஸை வந்து நம்ம அழகா வந்து பிரதிபலிக்கணும்னு முயற்சி அவங்க கிட்ட இருந்து இன்ஸ்பயர் பண்ணது தான் சார்.
சார், அது வெறும் இன்ஸ்பயர் சொன்னீங்க. ஆக்சுவலாக நீங்கள் அந்த வேஷம் போடுறதுக்கு முன்னாடி வெறும் அப்பாவுக்கு பையனாக இருக்கீங்களா? அந்த கூத்து கற்றுக்கிறதுக்கு முன்னாடி அப்போ கூட ஆனா அழகா நீங்கள், ஆனால் நீங்கள் அந்த லேடி கெட்ட போட்ட பிறகு உங்கள்கிட்ட அந்த நடை உடை பாவனை எல்லாமே எல்லாரும் கிண்டல் பண்ணுற அளவுக்கு கொண்டு வந்தீங்க. இது என்னதான் நீங்கள் அவங்கள்ட்ட பார்த்து தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னாலும் உள்ளுக்குள்ளாரில் நீங்கள் டிஃப்ரெண்ட் பண்ணது தான் உங்களுக்கு பல விருதுகள் கிடைக்கிற அளவுக்கு இருக்குது. அதை எப்படி பண்ணீங்க? ஏன்னா எல்லாரோட சந்தேகமாகவும் அது இருந்தது. படம் பார்க்குறது எங்களுக்குள்ளார பேசிக்கிட்டோம். ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருந்தீங்க. இந்த முன்னாடியும் சரி, அது மாதிரி அர்ஜுனரா வரப்பையும் சரி, எப்படி என்ன உங்க பரம்பரையில் யாராவது இந்த கூத்து அதுக்குள்ளார இருந்தாங்களா?
ஆமா சார். நம்ம இப்ப எங்க ஊர் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா தெருக்கூத்து கலைஞர்கள் இப்ப நீங்க எல்லாரும் சொல்ற மாதிரி வருஷ வருஷம் கூழ் ஊத்துற ஃபங்க்ஷனுக்கு வந்து தெருக்கூத்து வைப்பாங்க. அந்த மாதிரி எப்பயுமே தெருக்கூத்து வைக்கிற ஊர் தான். ஆனா நாங்க என்ன பண்ணுவோம்னா தெருக்கூத்து ஆட்களை கூப்பிட்டு கூத்து போடாம எங்க ஊர் ஆட்களே வந்து கூத்து பழகி ஒரு ஒரு குடும்பத்துக்கு, இந்த படத்துல வந்த கதை தான் சார், ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஒரு வேஷம் கொடுத்து அந்த மாதிரி பண்ணுவோம். ஸோ என்னோட குடும்பத்துல என்னோட தாத்தா, தாத்தாக்கு தாத்தா எல்லாமே வந்து தெருக்கூத்து போட்டவங்க தான். இப்போ வரைக்கும் பண்றாங்க. பட் இப்போ கொஞ்சம் ஃபேமிலியில தாத்தா வாத்தியார் ஆனதுக்கு அப்புறம் வந்து, அதாவது ஸ்கூல் டீச்சர் ஆயிட்டாங்க. அதுல இருந்து கொஞ்சம் அதோட தொடர்பு விட்டு இருந்ததே தவிர மேபி என்னோட டிஎன்ஏல அது இருக்குன்னு நினைக்கிறேன் சார். மேபி அது இருக்கலாம்.
இல்லை, தெருக்கூத்துல இன்னொன்று இருக்குது. அது வந்து கொஞ்சம் பேட் வேர்ட்ஸ் கலந்து அவங்க ஜாலிக்காக மக்களுக்காக பேசுவாங்க. ஆனால் இதில் பார்த்ததுல எந்த இடத்துலையுமே வந்து நீங்கள் நீட்டாக ஒரு பேட் வேர்ட்ஸும் வரல. ஆனால் எமோஷன்ஸ் எவ்வளோ வரணுமோ அதை கொண்டு வந்திருக்கீங்க. அந்த கண்ட்ரோல் எப்படி இருந்தீங்க? ஏன்னா ஒரு தெருக்கூத்துல பஃபூன் இல்லாமல் கொண்டு போகவே முடியாது. பஃபூன் கண்டிப்பாக வச்சுருப்பாங்க. ஆனால் நீங்கள் பஃபூனே காட்டலை.
நீங்க சொன்னதுதான் சார். நீங்க சொன்னது வந்து 100% உண்மை. இதுக்கு முன்னாடி நடந்த பிரஸ் மீட்ல கூட அதை பத்தி கேட்டிருந்தாங்க. ஏன்னா தெருக்கூத்து அப்படின்னாலே வந்து அதுல ஏன் கெட்ட வார்த்தை இருக்குதுங்கிறதுக்கு ஒரு பெரிய பாலிடிக்ஸ் ஒன்று இருக்கு சார். அப்போ பாலிடிக்ஸ்ன்னு சொல்றதை விட அது ஜனரஞ்சகமா மக்கள்கிட்ட கனெக்ட் பண்றதுக்கு, அவங்க தன்னோட மொழி பேசுறவன் வந்து அங்கேயுமே இருந்தானா அவனோட ஈஸியா கனெக்ட் பண்ணிக்கிறாங்க. ஒரு ராத்திரி இல்லை சார், ஒரு சில கிராமங்கள்ல வந்து 10 ராத்திரிலாம் வந்து தெருக்கூத்து நடக்கும். ஸோ அவனை எப்படி எங்கேஜா வச்சுக்கணும் போது அவன் மொழியை பேசுவோம், அவன் பேசுற வார்த்தைகளை பேசுவோம் அப்படின்னு ஆரம்பிச்சதுதான் இது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒருவேளை அதை அப்படியே அவங்க பேசுறதை அப்படியே வச்சிருந்தேன்னா சென்சார்ல எப்படி இருந்திருக்குன்றது எனக்கு தெரியல சார். அந்த ஒரு பயம் தான் நான் பஃபூனை காட்டாது சார். ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி பஃபூன் தான் முதல்ல ஆரம்பிச்சு வைப்பாங்க. அவங்க எந்த அளவுக்குன்னா அது ரொம்ப பீக் சார், அது நம்ம தொடவே முடியாது சார். ஏன்னா சின்ன சின்ன வார்த்தைகள் கூட சென்சார் ரொம்ப கவனமா இருக்காங்க. இதுலவே நீங்க பார்த்துருப்பீங்க, ஒரு நெடுக மியூட் அங்கங்க இருந்திருக்கும். அது ரொம்ப ரொம்ப நீங்க சொன்னா இது ஒரு பெரிய கெட்ட வார்த்தை கிடையாது, பட் ஸ்டில் அதை கூட கான்சியஸா பாக்குறாங்க சார். ஸோ அந்த முடிவு தான் சார் அது.
சார். ஆனால் அதெல்லாம் எல்லாமே ஜனரஞ்சகமாக இருந்தது, படம் எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது.
Thank you
அது என்ன மாதிரி நிறைய பேர் கேள்வி கேட்க இந்த படத்துக்கு வெயிட்டிங்கு. ஆனால் நான் ஒரே கேள்வியில் ஒரு 2-3 கேள்வியை கேட்டுடுறேன். ஒன்று வந்து நீங்கள் வந்து அந்த அப்பா கேரக்டர் பிரமாதமாக பண்ணியிருக்கிறாரு, எல்லாருமே பண்ணியிருக்காங்க. சேத்தன் சார்லாம் எக்ஸ்ட்ரானரி. அவரு வந்து அந்த குளிக்கிறப்ப விரோதியாக இருந்தாலும், சேத்தன் சார் விரோதியானாலும் நமக்கு விரோதிங்கிறதுக்காக புள்ள விரோதியா இருக்கணும்னு இல்லை, நமக்கு பிடிக்கலங்கிறதுக்காக செய்யக்கூடாது. அவர் ஒரு அப்பாவா ரொம்ப பெருந்தன்மையா இருந்துக்கிட்டாரு. ஆனா நீங்க போய் அவங்க டீம்லயே சேர்றீங்க, நீங்க வழக்கமா இப்போ உள்ள பிள்ளைங்க மாதிரியே இருக்கீங்க. அது என்ன காரணத்தினால அப்படி ஒரு சீன் வச்சீங்க? அதே மாதிரி கிளைமாக்ஸ்ல அம்மா மாதிரி அபிராமி கூட நீங்களும் இல்ல அந்த இன்னொருத்தர் உங்களுக்கு சப்போர்ட்டா வர்றாருல அந்த ஊர் தலைவரோட பையன் அவரோ ஜோடி சேருவீங்கன்னு பார்த்தோம், அங்க போகவே இல்லை. எங்க எதிர்பார்ப்பு வேணும்னே பொய்யாக்கிட்டீங்களா? அப்புறம் அதுக்கு மேல இந்த பூனை எக்ஸ்ட்ரானரி கேரக்டர் அது. அவர் வந்து ஆனா உங்களை புளியாக்குறதே அவரு தான். அவரை எப்படி உருவாக்குனீங்க? இது மூணுத்துக்கும் பதில் சொல்லுங்க.
சார். முதல்ல வந்து அப்பா கேரக்டர் பத்தி சொல்லிடுறேன் சார். நீங்க சொன்ன அந்த சீன் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு பர்சனலான ஒரு சீன் தான். ஏன்னா எங்க அப்பா கிட்ட நான் சொல்லணும்னு நினைச்சது தான் படத்துல டைலாகா வச்சிருக்கேன் சார். ஏன்னா வீட்டுல வந்து அது அப்பா சொல்றதை கேட்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இல்லை, அந்த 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 ஜமாவே அப்பாக்காக தான் அவன் மீட்டெடுக்க முயற்சி பண்றான். அதுக்கான தொடக்கமா அது மேபி அதோட காரணம், தொடக்க காரணம் வேறவா இருந்திருக்கு அவனுக்கு. பட் ஒன்ஸ் அதுக்குள்ள போனதுக்கு அப்புறம் தன் அப்பாக்காக தான் அதை மீட்டெடுக்கிறான். அப்படி ஒரு விஷயமா தான் அதை பார்த்தது. இன்னொன்று வந்து ரெண்டாவது அம்மு அபிராமி பத்தி நீங்க அதை கேட்டிருந்தீங்க. அந்த கேரக்டருக்கு நாங்கள் ஒரு பெரிய கன்க்ளூஷனே வச்சிருந்தோம் சார். பின்னாடி ஒரு சாங் வச்சு ஒரு ப்ராப்பர் கன்க்ளூஷன் இருந்தது. பட் வந்து அது நீங்க சொல்ற மாதிரி ஜனரஞ்சகமான படமா மக்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதுனால ஒரு சில விஷயங்கள் எடிட்ல இது பண்ண வேண்டியதா இருந்துச்சு சார். பட் ஆஃப்டர் ரிலீஸ் கண்டிப்பா அந்த சாங் வரும். அதை நீங்க கேட்ட எல்லா எண்டும் அதுல இருக்கு சார். தென் தேர்டு பூனை, ரொம்ப ஃபேவரட்டான ஒரு கேரக்டர் சார். ரொம்ப ரசிச்சு எழுதின ஒரு கேரக்டர். கிராமங்களை பொறுத்த வரைக்கும் இந்த நண்பர்கள் இருக்காங்களே சார், நண்பர்களோட வயசு வித்தியாசம் வந்து சூப்பரா இருக்கும் சார் பாக்குறதுக்கு. ஏன்னா சேம் ஏஜ் நண்பர்களே கண்டிப்பா இருக்கவே மாட்டாங்க. ரொம்ப திடீர்னு ஒரு தாத்தாவும் ஒரு குட்டி பையனும் நண்பர்களா இருப்பாங்க. இதுல வந்து இன்னொன்னு ரொம்ப மிக முக்கியமா இந்த கல்யாணம்ன்ற கேரக்டரோட நண்பர்களை தேர்வு செஞ்சதுல ஒரு இது என்ன இருந்ததுன்னா, யாரெல்லாம் இவனை ஜட்ஜ் பண்ண மாட்டாங்களோ அவங்கள தான் நண்பர்களா வைக்கணும்னு சார். ஒரு சின்ன பையன் கண்டிப்பா இவனை ஜட்ஜ் பண்ண மாட்டான், அவனோட பெண் அவனோட இதை பத்தி கிண்டல் பண்ண மாட்டான். இன்னொன்னு வந்து இவர் தெருக்கூத்து கலையை பத்தி தெரிஞ்ச ஒரு ஆள். ஸோ அவருக்கு அது என்னன்றது இன்னொன்னு புரியும். இன்னொன்னு கண்டிப்பா குடிகாரனும் அந்த மாதிரி இது பண்ண மாட்டாங்கிறதுனால தான் அந்த நண்பர்களை கான்சியஸா அப்படி வச்சது சார்.
சார், இளையராஜா பிரமாதமாக பண்ணியிருக்காரு. அவர் தான் அந்த படத்தை தூக்கி நிறுத்தியிருக்கார். இந்த படத்தை பார்த்துட்டு அவர் என்ன சொன்னார்?
சார் அதான் சார், படம் வந்து சார் ராஜா சார் பத்தி உங்களுக்கு நல்லாவே தெரியும். சார் வந்து ரொம்ப ரசிச்சு ரொம்ப பிடிச்சி இந்த படத்துக்கு வந்து இசையமைச்சாங்க. இந்த படத்தை பத்தி சொல்லும்போது என்கிட்ட ஒரு சில நாள் வந்து சொன்னார், ரொம்ப ரொம்ப ஆத்மாத்மா ரொம்ப உண்மையா பண்ணியிருக்கீங்க, டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணியிருக்கீங்க. ஸோ நான் என்னோட மியூசிக்லேயும் நான் டிஃப்ரெண்ட்டாக ஒரு விஷயங்களை ட்ரை பண்ணுறேன். நான் எப்பயும் வழக்கமாக உபயோகிக்காத இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ்லேருந்து ரொம்ப தேர்ந்தெடுத்து தேர்ந்தெடுத்து டிஃப்ரெண்டான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் யூஸ் பண்ணாருங்க சார். அவர் சொன்னார், எனக்கு ஒரு சில இடங்கள்ல இது விருப்பமா இல்லாம இருக்கு, இருந்தாலும் இந்த கதைக்கு இந்த உலகத்துக்கு இது தேவைப்படுது அப்படின்னாரு. நான் அப்ப கூட நான் சார் கிட்ட சொன்னேன், சார் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கூட நம்ம அந்த விருப்பம் உள்ளதாவே போகலாம் சார்னு சொல்லும்போது கூட அவர் ஒரு வார்த்தை சொன்னார், அப்படி இல்லை, இந்த கதைக்கு என்ன தேவையோ அதுதான் பண்ணணும், ஆடியன்ஸுக்கு வந்து புதுசான ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும், நீ டிஃப்ரெண்டாக தானே படம் எடுத்திருக்க, நம்மளும் டிஃப்ரெண்டாக முயற்சி பண்ணலாம் அப்படின்ட்டு தான் சார் சொன்னார்.
சேத்தன் சார் எவ்வளோ நாள் ட்ரைனிங் எடுத்தீங்க? அவர் ஒரு விடுதலை படத்தில் நடிச்ச பெரிய நடிகர். அது ஒரு கிராமத்தில் வந்து தங்கி நடிக்கிறதுக்கு அவர் எப்படி ஒத்துழைப்பு கொடுத்தாரு?
ஹலோ,
அவருக்கு தெருக்கூத்து கலைஞராக ஆக்கிறதுக்கு எவ்வளோ நாள் ட்ரைனிங் எடுத்துட்டீங்க?
நீங்க சொன்ன மாதிரி சார் ஒரு ரொம்ப சிறந்த நடிகர். அவரை வந்து நம்ம ட்ரெயின் பண்ணணுன்ற அந்த அவசியமே இல்லாத அளவுக்கு அதான் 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 அவர் வந்து விடாத கருப்புலேயே வந்து அந்த சாமி அந்த இதெல்லாம் போட்டதுனால அவருக்கு அந்த உடல் மொழி வந்து ரொம்ப ஈஸியாக வந்தது.
தெருக்கூத்துன்றது வேற, ஃபீலிங் வேற.
நீங்க சொன்ன இந்த இது வந்து எங்களுக்குமே இருந்தது. ஸோ இவர் கடைசியில தான் சார் செலக்ட் ஆனாங்க. கிட்டத்தட்ட ஒரு 6-7 நாள் தான் இருந்தது ஷூட்டிங்க்கு. அந்த டைம்ல தான் சார் வந்து நாங்கள் போய் அவரை அப்ரோச் பண்ணோம், ஓகே சொன்னார். பட் அவர் கற்றுக்கிட்ட அந்த வேகம் வந்து எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. இங்கே நாங்கள் முன்னாடி சொன்ன மாதிரி சாரதிங்கிற ஒரு இங்கே ஒரு தெருக்கூத்து கலைஞர் ஒருத்தர் இருக்காரு, சினிமாவும் பழகிட்டு தெருக்கூத்தும் இது பண்ணிட்டு இருக்காரு. அவர்கிட்ட சார் வந்து தனியாக ட்ரைனிங் எடுத்துட்டு ஒரு 5-6 நாளுக்குள்ளவே அந்த அடவுகளை வந்து ரொம்ப சரியா அவர் கற்றுக்கிட்டாரு. இன்னொன்று சார்கிட்ட ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் என்னன்னா, அவருக்கு மியூசிக் ரொம்ப நல்லா தெரியும். ஸோ இசையை வந்து அவரால் ஈஸியாக புரிஞ்சிக்க முடியுது. நாங்களாம் தான் ரொம்ப கஷ்டப்பட்டோம். எனக்கு இசை பற்றி சாருக்கு இருக்க அளவுக்கு புரிதல் கிடையாது, அந்த அந்த தாளத்தை பிடிக்கிறது, அந்த மியூசிக் பிடிக்கிறதுக்கு அந்த விஷயம் இல்லை. பட் சாருக்கு அந்த இருந்ததுனால ரொம்ப ஈஸியாக அதை கிராஸ் பண்ணிக்கிட்டாங்க.
Hello sir.
மக்களுக்கு முன்னாடி ஓப்பன் பிளேஸ்ல இருந்து நடிச்சிருக்கீங்க, அதிகாரம் பூசி நடிச்சிருக்கீங்க. முதல் முறையா ஒரு நடிகரா மக்களுக்கு முன்னாடி அதிகாரம் பூசி வந்து நடிச்சிருக்கீங்க. ஓப்பன் பிளேஸ்ல மக்கள் முன்னாடி, அதாவது செட்டு கூட நடிச்சிட்டு தான் ஸ்க்ரீனில் பார்ப்பாங்க. இப்போ நீங்கள் மக்களுக்கு முன்னாடி நடிச்சிருக்கீங்க. இவர் வந்து அந்த அர்ஜுனன் வேஷம் போட்டது, அவர் அந்த பெண் வேஷம் போட்டு குந்தி வேஷம் போட்டு நடிக்கும்போது அந்த ஆடியன்ஸோட கண்ணீர்லாம் லைவாக காமிச்சிருந்தாங்க. அதை நீங்களும் பார்த்தீங்க, கண்ணு திறந்து பார்த்துட்டு க்ளோஸ் பண்ணும்போது நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க அந்த நடிகர்? இப்போ மக்களுக்கு முன்னாடி நடிச்சது எப்படி இருந்தது உங்களுக்கு? அதிகாரம் பூசி நடிச்சது, ஒரு நடிகராக நடிக்காம ஒரு தெருக்கூத்து கலைஞராக ஒரு கிராமத்தில் மக்கள் முன்னாடி நடிச்சது நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணீங்க?
இல்லை, எனக்கு மக்கள் முன்னாடி இந்த ஹரிதாரம் பூசிட்டு நடிக்கிறது அது பெரிய கஷ்டமா கிடையாது. ஆனா அந்த ஹரிதாரம் பூசிட்டு அந்த வேஷம் போட்டு அந்த கிரீடம்லாம் வச்சுக்கிட்டு நடிக்கிறது தான் ரொம்ப சிரமமா இருந்தது. அப்புறம் அது ஒரு நீங்க சொன்ன மாதிரி அது ஒரு வேற ஒரு கலை. நம்ம நடிக்கிறது வேற, தெருக்கூத்துங்கிறது கலை, அந்த ஆர்ட் ஃபார்மே வேற ஆர்ட் ஃபார்ம் இல்லையா? ஸோ அதை கற்றுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நடிக்கிறது தான் கஷ்டமா இருந்தது ஒழிய மக்கள் முன்னாடி நடிக்கிறது அது ஒன்றும் புதுசு இல்லையே, 30 வருஷமா பண்ணிட்டு இருக்கிறது தானே.
ஹாய்.
இல்லை,
மைக்கில் கேளுப்பா, மைக்கில்.
இயக்குனர் சார்,
ஓப்பன் பிளேஸ்லயும் நிறைய நடிச்சிருக்கோமே.
இயக்குனர் சார், இந்த கதையை, அதாவது இந்த கலையை வந்து எப்படி முதல் முறையாக அந்த படமாக்கணும்னு நினச்சிங்க?
சார், நான் சொன்ன மாதிரி திருவண்ணாமலை மாவட்டத்துல இருந்து வந்தவன் சார் நான். ஸோ சின்ன வயசுல இருந்து தெருக்கூத்து வந்து எங்கள் வாழ்வியலோட ஒரு அங்கமாக தான் இருக்குது. முக்கியமாக இந்த கதை எழுதுறதுக்கு மிகப்பெரிய இன்ஸ்பிரேஷனாக இருந்தது அந்த தெருக்கூத்தோட சவுண்டு சார். அந்த தாளம் அடிக்கிற அந்த, நம்ம இங்கே ஜால்ரான்னு சொல்லுவோம், அந்த தாளம்னு சொல்லுவாங்க, அந்த தாளத்தோட சவுண்ட் இருக்குல்ல சார், அது ரொம்ப சூப்பராக பயங்கரமாக இன்ஸ்பயர் பண்ணிச்சு சார். அந்த அந்த சவுண்டை நம்ம திரும்ப திரும்ப கேட்கும்போது நமக்குள்ள ஏதோ ஒரு விஷயங்கள் பண்ணும். இந்த சவுண்டை வந்து மக்களுக்கு சொல்லும்போது புதுசாக இருக்கும். தியேட்ரிக்கலாக இந்த சவுண்டு வந்து படம் நெடுக வரணும், எல்லா இடத்துலையும் இது பரவி நிற்கணும், அது சீன்ஸே அதுக்குள்ள இருந்தா எப்படி இருக்கும், அந்த சவுண்ட் ரொம்ப புதுசா இருக்குமே அப்படின்ற முயற்சி தான் சார் இது ஒரு ஆரம்பம்.
Director sir,
Director sir, director sir, இங்கே ரைட்டில் நீங்கள் வந்து ஒரு ஹீரோயினை வந்து செலக்ட் பண்ணும்போது அவங்ககிட்ட ஒரு கதை சொல்லியிருப்பீங்க. அவங்க ஹீரோயின் வந்து எப்படி பார்த்தாலும் ஒரு லெஜெண்டான இருக்க வந்து ஒரு ஹீரோ வந்து செலக்ட் பண்ணுவாங்க. அது இல்லாமல் வந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, எனக்கு இதுமாதிரி ஸ்டோரி தான் வேணும்னு கேட்டிருப்பாங்க. படத்துக்குள்ளே வந்த உடனே ஒரு பெண்ணாக நடிக்கிற ஒரு ஹீரோவை அவங்க லவ் பண்ணுற மாதிரி ஒரு சீன் இருக்குது. அவங்க கேட்டவொடனே அவங்க என்ன சொன்னாங்க, அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருந்தது?
சார், இப்ப இந்த கதையை நான் வந்து இவங்க ஹீரோயின் கிட்ட சொல்றதுன்னு இல்லாம இந்த கதையை ஆரம்பத்துல ப்ரொடியூசர் கிட்ட சொல்றதுல இருந்தே இந்த இது இருந்தது. இதை புரிஞ்சுப்பாங்களா, இவ்வளவு விஷயங்கள் நடக்குமா, இதை சரியா புரிஞ்சுப்பாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருந்தது. ஆனா எனக்கு ஒரு மிகப்பெரிய லக் என்ன இருந்ததுன்னா, எல்லாருமே இதை ரொம்ப சரியா புரிஞ்சுக்கிட்டாங்க. ஸ்டார்டிங் ஃப்ரம் the ப்ரொடியூசர்ல இருந்து உள்ள வந்த எல்லா நடிகர்களும் ரொம்ப மிகப்பெரிய புரிதல் இருக்க ஆட்களா தான் இருந்தாங்க. ஸோ அதனால அவங்கள கன்வின்ஸ் பண்றது வந்து எனக்கு பெரிய கஷ்டமா இல்லை. அவங்க வந்து ரொம்ப எக்ஸைட் ஆனாங்க எல்லாருமே, புதுசா இருக்கு. அவங்களுக்குமே வந்து அவங்க எப்பயும் பண்றது இல்லாம புதுசா ஒரு சேலஞ்ச் வரும்போது அதை ரொம்ப ரசிச்சு பண்ணக்கூடிய ரொம்ப கதையோட புரிதல் இருக்க நடிகர்கள் தான் எனக்கு கிடைச்சாங்க. அது பெரிய லக்கா நினைக்கிறேன்
director sir, director sir, படத்தோட கிளைமேக்ஸில், அதாவது சினிமாவாக இருந்தாலும் சரி நாடகமாக இருந்தாலும் சரி, கலைஞர்கள் தண்ணி அடிக்க மாட்டாங்க, தண்ணி அடிச்சு ஸ்டேஜ் ஏற மாட்டாங்க. ஆனால் இங்கே தண்ணி அடிச்சுட்டு நீங்கள் கூத்தாடுற மாதிரி காட்டுறீங்க, இது தப்பு இல்லையா?
சார். அதான் சார், அவங்க ஒருத்தவங்களோட வாழ்வியலை வந்து பிரதிபலிக்கும் போது நான் நிறைய முலாம் பூசி காட்டக்கூடாதுன்றதுல ஒரு முடிவு இருந்தேன் சார். நான் பார்த்து அந்த மாதிரி இப்ப நான் தெருக்கூத்து கலைஞர்கள் இந்த கதையை பத்தி விசாரிக்கும் போது அவங்க என்கிட்ட முதல்ல சொன்னது வந்து, இது இப்ப தெருக்கூத்துல வர்றதுக்கு இளைஞர்களுக்கு என்ன தயக்கமா இருக்குதுங்க அப்படின்னு நான் வாத்தியார்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன். அப்ப என்கிட்ட சொன்னார், இல்ல அது எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கு, ஏன்னா தெருக்கூத்து கலைக்குள்ள வரும்போதே வந்து குடிப்பழக்கத்துக்கு வந்து ரொம்ப ஈஸியா அடிமை ஆயிடுறாங்க. நிறைய விஷயங்கள் இந்த லேடிஸ் விஷயத்துலலாம் கூட, ஏன்னா அவர் என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னாரு, பெண் வேஷம் போடுறவங்களை வந்து பெண்கள் வந்து ரொம்ப ரசிப்பாங்க, அவங்களுக்கு வந்து நிறைய கேர்ள்ஸ் ஃபேன்ஸ் வருவாங்க. ஸோ இந்த மாதிரி பழக்கங்கள்லாம் இருக்கிறதுனால நிறைய இளைஞர்களை வந்து வீட்டில் அனுப்புறதுக்கு பயப்படுறாங்கன்னு வாத்தியார் என்கிட்ட சொன்னாரு. தென் நான் அதை இது பண்ணப்ப நான் எல்லாரையுமே நம்ம சொல்லலை, ஒரு சில பேர் வந்து அந்த அந்த பழக்கம் இருக்கிறவங்களா இருக்கிறாங்க. இப்போ இது வந்து நம்ம டைப் காஸ்ட் பண்ணதில்லை சார். அந்த கேரக்டர் அப்படிப்பட்ட ஒரு கேரக்டர்னு வச்சுதானே தவிர மற்ற யாருமே அதை பண்ணவே இல்லை. அந்த கேரக்டருக்கு அது இருந்தது சார், அவ்வளவுதான்.
அது இல்லை சார், முடிச்சுட்டு குடிப்பாங்க, கூத்து முடிச்சுட்டு குடிப்பாங்க. ஆனா தண்ணி அடிச்சா ஸ்டேஜ் ஏற மாட்டாங்க. ஏன்னா அது கோயில் மாதிரி அவங்களுக்கு, நாடகம் எப்படி கோயில் மாதிரி. அதனால கேட்கறேன்.
இல்ல சார், அதான் சார், எல்லாருமே அப்படி அப்படி இருக்கிறது இல்லைங்க சார். மேபி அந்த அந்த அளவுக்கு மாரல் இருக்க கேரக்டரா இந்த கேரக்டர் உங்களுக்கு புரிஞ்சிருக்கான்றது எனக்கு தெரியல சார். அவ்வளோ மாரல் இருக்க கேரக்டர் இல்லை சார்.
நீங்கள் திருவண்ணாமலை திருவண்ணாமலை ஜமா ஜமான்னு சொல்லிட்டே இருக்கீங்களே, நவராத்திரி பார்க்கலையா, அவதாரம் பார்க்கலையா? சினிமாவில் இருக்கிறேன்னு சொல்கிறீங்க.
புரியல சார், புரியல சார்.
நவராத்திரியில சிவாஜி கணேசன் சாவித்திரி போட்ட தெருக்கூத்து பார்த்தீங்களா? அவதாரத்தில் நாசர் போட்டிருந்தாரு, நாசர் சொந்த படம் அது, பார்த்தீங்களா இல்லையா?
ஆமாம் சார், பார்த்தேன் சார்.
ஆனால் அதை பற்றிலாம் சொல்லவே மாட்டேங்கிறீங்க. இதே திருவண்ணாமலை ஜமா திருவண்ணாமலை ஜமா திருவண்ணாமலை ஜமான்னு திருப்பி திருப்பி சொல்லிட்டீங்க. அந்த இன்ஸ்பிரேஷன் உங்களுக்கு இல்லையா?
இல்லை சார், இது எந்த கதையும் படத்தையும் பார்த்து இன்ஸ்பயர் பண்ணி எடுக்கல சார். அவங்களோட வாழ்வியலை இன்ஸ்பயர் பண்ணி எடுத்தது தான் சார். எதை பார்த்து இன்ஸ்பயர் ஆயிருக்குமோ அதை தானே சார் சொல்ல முடியும். ஸோ அதுதான் சார் நாங்கள் இதை பற்றி பேசணும்.
Chetan சார், தேவதர்ஷினி மேடமும் சிறந்த நடிகை. இப்போ உங்கள் பொண்ணும் ஹீரோயினும் ஹீரோயின் ஆயிட்டாங்க. அவங்க இந்த குந்தி கெட்டப்பு இந்த மாதிரி தெருக்கூத்து இதெல்லாம் பார்த்து என்ன சொன்னாங்க, என்ன கமெண்ட் அடிச்சாங்க?
அவங்க முதல்ல இந்த படத்தை பார்த்துட்டு ஒய்ஃபு பொண்ணு ரெண்டு பேரும் வந்து அழுதுட்டாங்க. அவ்வளோ ஒரு இமோஷ்னலாக ஃபீல் பண்ணாங்க. ரொம்ப பிடிச்சிருக்கு அவங்களுக்கு.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார், thank you sir.
Sir, மிக்க நன்றி.
இல்லை சார், முதல்ல வந்து நடிகன் ஆகிறதுக்காக தான் சினிமாக்குள்ளவே வந்தேன் சார். ஸோ மைம் கோபி அண்ணங்கிட்ட வந்து நடிப்பு கற்றுக்கிட்டு அப்படி தான் சார் அப்படிதான் இந்த பயணமே வந்து ஆரம்பிச்சது. ஸோ ஒரு 10 வருஷமா சின்ன சின்ன வேஷங்கள் நிறைய நடிச்சிருக்கேன் சார். ஸோ நான் முதல்ல வந்து அப்படி பெரிய ரோல் எதுவும் பிரேக் த்ரூ ரோல் நமக்கு கிடைக்கலன்னும் போது நமக்காக நம்ம ஒன்று எழுதணும் அப்படின்னு ஆசைப்பட்டு எழுதுனது தான் சார் இது. அப்படி எழுதும் போது இன்னும் நம்மளோட ஸ்ட்ராங்கஸ்டான ஒரு இதுல இருந்து எழுதுவோன்ட்டு தான் தெருக்கூத்து பற்றி பண்ணது சார். அதுதான் சார், வேற யாருமே அப்ரோச் பண்ணல சார். Thank you sir.
தெருக்கூத்து கலைஞர்களுக்கு கலைமாமணி விருதுலாம் அரசாங்கம் கொடுக்குது. இந்த படம் வந்து வரி விலக்கு பற்றிச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் லாபமாக இருக்கும். ஏன்னா ப்ரொடியூசர் மட்டும்தான் அழுதாரு, இந்த மாதிரி நீங்கள் ஏரியாவே போகலன்னு. மற்றவங்கெல்லாம் சிரிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அவர் பாருங்க அவர்.
சார், நீங்க நல்லபடியா எழுதுங்க சார்.
அதனால்
படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் கண்டிப்பா சிரிப்பாருங்க சார்.
இல்லை இல்லை நீங்கள்
அவரை சிரிக்க வைக்கிறது உங்க கையில இருக்கு சார்.
இல்லை வரி விலக்கு கொடுக்கறதுக்கு அரசாங்கத்திட்ட பேசுனீங்களா, இல்லை அமைச்சரை கூட்டி வந்து காமிச்சிங்களா? ஏன்னா இப்போ விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்து இங்கேருந்து போயிருக்காரு. இது வரைக்கும் இந்த அரசாங்கத்தில் ஒரு படத்துக்கு கூட வரி விலக்கு கொடுக்கல. இந்த படத்துக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறதுனால தான் கேட்குறேன்.
கண்டிப்பா பண்றோம் sir. Thanks for the information sir.
Sir ஜாலியாக ஒரு கொஸ்டின். இந்த தெருக்கூத்து கலைஞர் பெண் வேஷம் போடுறவங்களுக்கு பெண் வேஷம் போட்டு பெண் வேஷம் போடுறவங்களுக்கு நிறைய ரசிகைகள் கிடைப்பாங்க அப்படின்னு அந்த தெருக்கூத்து கலைஞர் சொன்னதா சொன்னீங்க. நீங்க படத்துல பெண் வேஷம் நிறைய போட்டிருக்கீங்க, அதுதான் பிளானா? இந்த படத்துக்கு அப்புறம் நிறைய ரசிகைகள் கிடைப்பாங்களா?
சார், அவரோட ஒய்ஃப் வந்திருக்காங்க, எதுக்கு இது?
சார் நீங்க இங்கேயே அவருக்கு வில்லன் ஆயிட்டீங்க சார்.